வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க ஒரு வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. வீட்டில் வேலை செய்யும்போது அவங்க பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணோட பொண்ணு, அந்த அம்மாவுடைய பேத்திக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா இவங்ககிட்டேருந்து பணம் அனுப்பணும். பணம் அனுப்புறதுக்கு இவங்ககிட்ட ஜிபே இதெல்லாம் கிடையாது. ஆனால் காசு இருக்குது. ஒரு இடத்துலேருந்து கடன் வாங்கிடுறாங்க. கடன் வாங்கி வந்து அனுப்புறதுக்கு பார்க்குறாங்க. யூஸ்வலாக அவங்க வந்து ஒரு வீட்டில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த வீட்டுக்காரங்கிட்ட கொடுத்து பணத்தை அனுப்ப சொல்லுவாங்க. அன்றைக்கி பார்த்தா அவங்க ஊரில் இல்லை, வெளியூர் போயிட்டாங்க. உடனே பக்கத்து கொஞ்சம் தள்ளி வந்தாங்க. அவங்க ஒருத்தவங்கிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிவிட்டு அவங்ககிட்ட இது மாதிரி எனக்கு பணம் அனுப்பணும், ஒரு உதவி செய்வீங்களான்னாங்க. அந்த அம்மா என்ன இதெல்லாம் எனக்கு வேலையா அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு உடனே சரி நான் அனுப்புகிறேன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. வாங்கிட்டு அவங்க பணம் அனுப்பலை. இப்போ பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க, இன்னும் பணம் வரல பணம் வரலன்னு சொல்கிறாங்க. அவங்க ஹாஸ்பிட்டலில் வேறு அட்மிட் பண்ணியிருக்காங்களே குழந்தைய. அவங்க டாக்டர் வந்து கட்டினா தான் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்பான்றாங்க. ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன். 5000 ரூபா தான். 5000 ரூபா கட்டின அனுப்பினதை இவங்க அனுப்பாமலே அவங்க பணத்தை வாங்கிட்டு விட்டாங்க. அவங்க உடனே கேட்டு பார்த்தாங்க. அவங்க அதெல்லாம் அனுப்பிட்டேன், நீங்கள் உங்கள் பொண்ணை செக் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உதவி பண்ணது உபத்திரமாக போச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டிகிட்டு இருப்பாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறது, உதவி தான் இந்த செய்வாங்க. அவங்கள போய் ரொம்ப இது பண்ண முடியாது இல்லையா, அவங்களுக்கு விவரமும் தெரில, அவங்கள அனுப்புனாங்களா இல்லையான்றதை உறுதிப்படுத்துறதுக்கு உண்டான விவரமும் தெரில. சரி நான் அப்படியே வெளியே வந்து வழியில் ஐயோ பேத்தி இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கே அப்படின்னு உட்காந்து வெளியில் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியாக ஒருத்தர் வந்தார். வந்தவர் இந்த விஷயத்தை என்னம்மான்னு கேட்டார். கேட்டோடனே அந்த அம்மா விலாவாரியாக சொன்னாங்க. சரி உங்கள் பொண்ணுடைய நம்பரை கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட வேறு பணம் இல்லை அப்படின்னு அவங்க அந்த அம்மா. இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் நம்பரை மட்டும் கொடுங்க நான் அனுப்புகிறேன்ட்டு உடனே நம்பரை வாங்குவார். நம்பரை வாங்கிட்டு பணத்தை அனுப்பிடுவார். அனுப்பிட்டு ஃபோன் பண்ணி கேளுங்கம்மா பணம் வந்துருதான்னு சொல்லுவார். உடனே அந்த அம்மா ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பணம் வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பணம் வந்தோடனே அவர்கிட்ட ரொம்ப நன்றின்னு சொல்லிவிட்டு இது பண்ணுவார். கடைசியாக பார்த்தா அவர் வந்து யாருன்னா அந்த ஏற்கனவே ஏமாற்றினாங்க இல்லையா பணம், அவருடைய கணவர். அவரும் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு இது மாதிரி இந்த வீட்டில் கொடுத்தேன், இவங்க தான் இது மாதிரி பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்தார், வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து மனைவி கிட்ட கேட்டார். அவங்க அனுப்பிட்டாங்க. சரி இப்போ அனுப்பினிருந்தேன்னா அந்த இதை கொடு, ட்ரான்சாக்ஷன் ஐடியை காமி அப்படின்னு கேட்டார். அவங்க அப்போ தான் இதாகி, தப்புங்க, நம்ம என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ தப்பாக பண்ணிட்டேன், அவங்க எது எங்கே தெரிய போகுதுன்னு சொல்லி பண்ணிட்டேன் அப்படின்னா இவர் சொல்லுவார். இது மாதிரி ஒரு மருத்துவ உதவிக்காக செய்கிற இது அது, நாமளே காசை அவங்களுக்கு அனுப்பியிருக்கணும், அவங்க கொடுத்த காசை அவங்க அனுப்புறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி புரிய வைப்பார் அவங்களுக்கு. அதுதான் நாம் வந்து எப்பயும் ஒரு இடர்பாடில் இருக்காங்கன்னா நம்மளால் முடிஞ்சால் உதவி பண்ணணும். நம்ம அந்த உதவி பண்ண முடியல, அவங்க கொடுக்குற காசே அனுப்பாமல் இருந்தால் அது நமக்கு இப்போ பிற்காலத்தில் ஒரு கேடாக விளையும்ன்றது தான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.